சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, வராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதீங்காவானும் அந்தமிலாய் என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடன் அவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடி வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து பாடப்பகுதியை தொடங்கலாம். இன்றைய பாடப்பகுதி திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை பதிகையன் இருபத்தி ஒன்பதாவது பதிகையன் மந்திர எண் தொடங்கணும். இருபத்தி ஒன்பதாவது பதிகம் தொடங்க வேண்டும். ஆமாம், முதல் திருமுறை திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை பதிகை எண் இருபத்தொம்போது, தலம் திருநறையூர் சித்தீச்சரம். பதிக வரலாறு, இந்த பதிகம் எழுந்த வரலாறு. குடவாயிலை வணங்கி, குடவாயில் என்ற தலத்தை வணங்கி பாடி இந்த பதிகத்தை வழிநடையாக வரும்போதே திருஞான சம்பந்தர் பாடுகிறார். நறையூர் என்பது தலத்தின் பெயர், சித்தீச்சரம் என்பது கோயிலின் பெயர். இறைவன் பெயர் சித்தன். இந்த பதிகம் திருஞான சம்பந்தர் அவர் மனதோடு பேசுவது போல இருக்கிறது. திருஞான சம்பந்தர் அவர் நெஞ்சை நெஞ்சை அழைத்து பேசுவது போல் பாடியுள்ளார். பொழிப்புரை நெஞ்சே, இறைவன் யாசகம் பெற்று உண்ணுகிறார். கங்கை சடையில் உடையவர். கங்கை கங்கை படிந்தாலும் சடை மேல் நோக்கி இருக்கிறது.
சீருடைய மறையவர்கள் வாழுகின்ற தலம் இது. என் மனமே, இந்த தலத்தை நீ சென்றடைவாயாக என்று பாடுகிறார். கடந்த பதிகத்தில் அந்த தலத்துக்கு செல்வோம்னு எல்லார்ட்டையும் சொல்ற மாதிரி சொன்னார். சென்றடைவோமேனாரு, இங்கு சென்றடை நெஞ்சமேன்னு சொல்லுகிறார். அந்த பதிகத்தை பாடின அடுத்த நாள் இந்த பதிகத்தை பாடிடல, பண்வரிசையில் தான் நமக்கு இருக்குது. அதனால் நம்ம பதிகங்களை இணைச்சுலாம் பொருள் பார்க்க முடியாது. அதுக்கு அதுக்கு வேறுபாடு இது. அங்கே சென்றடைவோம் என்று தன்னையும் பிறரையும் சேர்த்து சொன்னார். இங்கு தன்னை கூட சொல்லாமல் தன்னுடைய நெஞ்சத்தை அழைத்து பேசுகிறார். குறிப்புரை: ஊருலாவு பலி, ஊர்களில் உலாவி பலி ஏற்றல். குறிப்புரை அவ்வளவுதான். இனி நாம் அதனுடைய விளக்கங்களை பார்க்கலாம். நெஞ்சத்தை அழைத்து பேசுவதாக திருமுறை ஆசிரியர்கள் அங்கங்கு பாடுகிறார்கள், அருளுகிறார், பாடி அருளுகிறார்கள். மாணிக்க வாசகர் வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே அப்படின்னு சொல்றாருல்ல, அது ஒரே ஒரு உதாரணம். அதே மாதிரி நிறைய இருக்கு. வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் என்று மாணிக்க வாசகர் நெஞ்சத்தோடு பேசுகிறார். உமாபதி சிவாச்சாரியார் நெஞ்சையே தூது விடுகிறார். நெஞ்சு விடு தூது என்று நெஞ்சையே தூது விடுகிறார். இங்கு திருஞான சம்பந்தர் இந்த தலத்துக்கு நீ சென்றடை என்று தன்னுடைய நெஞ்சமிடத்து நெஞ்சத்திடத்திலே சொல்லுகிறார். நெஞ்சே நீ நினையாய் என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் என்று அப்பர் சுவாமிகள் சொல்றார். சொல்லிட்டு போறாங்க, அதனால நமக்கு என்ன அப்படின்ட்டு பொருள் அல்ல. அதுல என்னமோ ஒரு நுட்பம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். நெஞ்சத்தை அழைத்து பேசுவதற்கும் ஞான நிலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அங்க போகணும். யார் வேணாலும் சொல்லிட்டு போறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அவங்க பேசுகிற இடம் அதையெல்லாம் பார்த்தா ஞான மார்க்கத்திற்கும் எதற்கும் தொடர்பு இருக்கிறது, நெஞ்சத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஸ்தூலமான இந்த உடம்பையே நம் கட்டளைக்கு ஏற்ப நம்மளால் செயல்படுத்த முடியவில்லை. நெஞ்சை அழைத்து அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பது அவர்களுடைய சாதனம் மிக நுட்பமாக மாறியிருக்கிறதே காட்டுகிறது. மேலும் மனம் மொழி மெய்களால் தான் புறப்பற்று ஏற்படுகிறது. இப்போதான் படித்தோம், புறப்பற்றுங்கிறது மனம் மொழி மெய்களால் ஏற்படுகிறது. இந்த மனம் மொழி மெய்களில் வலிமை வாய்ந்தது மனம். மனதில் நினைக்கப்படும் ஒன்றுதான் வாக்காக சொல்லப்படுகிறது, செயலாக செய்யப்படுகிறது. இந்த மூன்றினுடைய இயக்கம் காயத்திலிருந்து மனதுக்கு செல்கிறது அல்லது மனதிலிருந்து காயத்துக்கு வருகிறது என்று வைத்து கொண்டாலும் வலிமை உடையது மனதிலிருந்து புறப்படுவதுதான். வலிமை உடையது மனதிலிருந்து புறப்படுவதுதான். சாதாரண நம்முடைய அன்றாட செயல்களில் கூட ஒருத்தர் நம்ம பிடிக்கலைன்னா கூட அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு நம்ம போவோம். யாராவது கேட்டால் என்ன சொல்லுவோம்? சும்மா போயிட்டு வந்தேன், மனசார யார் நம்ம போகலை அப்படிங்கிறோம். ஆனால் மனசார போன மாதிரி சிரித்த முகம் காட்டி அவங்ககிட்ட எல்லாரையும் போல நடிச்சுட்டு வந்துடுறோம். ஆனால் மனதில் என்ன இல்லை, அந்த உண்மை வந்து மனதில் கிடையாது. ஆனால் அந்த புற ஆ சிவார் புறத்தே இருந்து மனதில் நிகழ்வதை விட இப்போ நீங்கள் ஒரு கோயிலை பார்த்து கூட நினைவு வரலாம். நினைவு வந்து கோயிலை பார்க்கலாம். வலிமை எதுக்கு தான்? மனதுக்கு தான் வலிமை. எனவே மனதோடு பேசுதல் என்பது ஞானத்திற்கான ஒரு அடிப்படை. அங்கிருந்து ஆரம்பிக்கணும், ஞானத்திற்கான அடிப்படை.
அதிலே திருப்தி அடைஞ்சார்.
ஆமாம், அதாவது அந்த அதில் ஒரு திருப்தி ஏற்பட்டு நெஞ்சம் செயல்படும் போது அந்த மனமே இறைவனை நினைக்க கோயிலை நினைக்கும் போது சொல்லும் கோயில் சார்ந்ததாயிரம், செயலும் எது சார்ந்ததாயிரம்? கோயில் சார்ந்ததாயிரம். அதுதான் அவருடைய நோக்கம். மனதை கோயிலை நோக்கி செல் என்று சொல்லும்போது சொல்லும் கோயில் சார்ந்ததாயிரும், செயலும் கோயில் சார்ந்ததாக ஆகிவிடும். இது வந்து பண்டிதமணி உரையில இந்த மனதின் வலிமை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய எழுதியிருக்கிறார். அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம படிக்க படிக்க அந்தந்த இடங்கள் வரும்போது கண்டுபிடிச்சுக்கலாம். உரை வரிசையிலேயே போகலாம். இறைவன் யாசகம் பெறுதல், ஆன்மாக்களுக்கு பயனற்றதை பெறுதல்.
ஆமாம், கங்கை இருந்தபோதும் சடை நிமிர்ந்திருத்தல் பேராற்றல். கங்கையை சடையில் ஏற்றல் பேரருள். இங்கு வாழுகின்ற மறையவர்களை, அந்தணர்களை சீருடைய மறையவர் என்று சொல்லுகிறார். அந்தணர்களை இவ்வாறு சிறப்பித்து சொல்ல காரணம் கிரியா மார்க்கத்தினுடைய கிரியா மார்க்கம் வலுப்பெற்றிருப்பதை காட்டுகிறது. அந்த தலத்தில் கிரியா மார்க்கத்தினுடைய வலிமையை காட்டுவது. அந்தணர் என்றால் கிரியைன்னு எடுத்துக்கிடணும். வேதம்னு சொன்னால் அதையும் கிரியைக்கும் எடுக்கணும். இந்த சித்தாந்த நம்ம திருமுறை வகுப்புல கூட சொன்னோம், வேதத்தை நினைச்ச உடனே வேள்வி தான் சொல்றார் ஞானசம்பந்தர். இந்த மாணிக்கவாசகர் வேதமும் வேள்வியும் ஆயினார்க்குன்னு வேள்வியை தான் சொல்றார். அதே மதுரையிலையும் வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ளல்னு வேதத்தை வேள்வியை இணைக்கிறார். வேதத்தை ஞானமாகவும் பார்க்கலாம், வேதத்தை கிரியாவும் பார்க்கலாம். அதுல இங்கு வந்து அந்தணர்கள் வந்து எதோடு தொடர்புடைய எதற்காக சொல்லப்பட்டது? கிரியை மார்க்கத்திற்காக சொல்லப்பட்டது. ஏனென்றால் திருக்கோயில் வழிபாடு என்பது சரியகிரியை யோகத்திற்கான ஒரு சாதனம். கிரியை நிகழும்போது சரியை நிகழ்ந்த பிறகுதான் என்ன நிகழ முடியும்? கிரியை நிகழ முடியும். அப்போ சரியை கிரியை வந்துடுது. சித்தாந்த சாத்திரங்கள் கிரியையும் யோகத்தையும் சேர்த்து சொல்லுது. அப்ப எது வந்துடும்? யோகம் வந்துடும். எதை கூப்பிட்டு பேசுறாரு? மனசை கூப்பிட்டாது ஞானம். முதல் திருப்பாடல்லையே நான்கு மார்க்கத்திற்கான குறிப்புகள் இருக்குது. ஆமா, இந்த சாதன குறிப்புகளை வைத்துக்கொண்டு நம்ம வருகின்ற மந்திரங்களுக்குள்ள போகணும். மந்திரம் இரண்டு, மந்திரத்தை ஒரு தடவை படிச்சுக்கலாம். ஊருலாவு பலிகொண்டுலகேத்த. இந்த ஓதுவார் பாட வரும்போது நம்ம நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டோம்னா இதெல்லாம் சொல்லி தந்துட்டு போயிடுவார். ஒரு பதியும் தானே கேட்க போகிறோம், கேட்டால் சொல்லி தந்துட்டு போயிடுவார். அவர் எப்போ வந்தாலும் கேட்டுக்கிடலாம். இதுக்கு வர்றாரு கார்த்திகை விழா மன்றத்துக்கு புக் பண்ணியாச்சு. நீ போகும்போது அவர்கிட்ட சொ பேசிட்டு போகணும். கார்த்திகை விழா மன்றத்தில் ஜூன் கிருத்திகை நம்ம நிகழ்ச்சி. ம் குழந்தைகளுக்கு நம்ம எவ்வளோ நேரம் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொடுக்குற நேரத்தை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிவிடுங்கன்ட்டார். ஆமாம், அதுக்கு அவங்கக்கிட்ட பேசணும். அவர் வரும்போது நாம் வந்து கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பதியங்களை கேட்டுக்கணும். ஒன்றாம் திருமுறையில் நம்ம படிச்சுட்டு இருக்கிற பதியம் சார், அடுத்து என்ன வரப்போகுதுன்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கணும். இதை மட்டும் சாமி பாடி காட்டுங்கன்னா நம்ம ஃபாலோ பதிஞ்சு வச்சு ஃபாலோ பண்ணிடலாம்.
ரெக்கார்ட் பண்ணி பயிற்சி பண்ணிடலாம்.
ம் ஆமாம். ஊருலாவு பலிகொண்டுலகேத்த நானே ட்ரை பண்ணால் பாடிடுவேன். நீருலாவு நிமிர்புன் சடை அண்ணல் சீருலாவு மறையோர் நறையூரில் சேரும் சித்திச்சரம் சென்றடை நெஞ்சமே. ஆ ரெண்டாவது மந்திரம். ரெண்டாவது மந்திரத்தின் பொழிப்புரை. நெஞ்சே, இறைவன் காடுகளில் முனிவர்களுடைய குடில்களில் பலியேற்கிறார். நாட்டில் இல்லறத்தார் வீடுகளில் பலியேற்கிறார். நம்ம என்னெல்லாம் பேசணுமோ அது அங்கே சொல்லிட்டார். இவ்வளவு நேரம் பேசுனது இந்த மந்திரத்தில் இருக்கு. பலியேற்றார். கங்கையை சடையில் உடையவர். சடை தாழ்ந்து காணப்படுகிறது. உடல் பற்று விட்டு முத்தி அடைய விரும்பும் அந்தணர்கள் வாழும் ஊர் இந்த ஊர். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை ரெண்டாவது மந்திரத்தை மட்டும் வித்தியாசமாக எழுதுறார். ஒவ்வொன்றிலையும் வித்தியாசமாக எழுதுறார். சித்திச்சரமே நினை நெஞ்சேங்கிறார். இந்த தலத்தில் இருக்கிற சிவபெருமானை நீ நினைவாயாக என்று சொல்லுகிறார். முதல் வரியில காடும் நாடும் கலக்கங்கிறது தான் காட்டில் என்ன பண்ணாரு, ஊருக்குள்ள என்ன பண்ணாருன்னு எழுதியிருக்கிறோம். அதுல சந்தேகம் வரக்கூடாது. ஆகம் விடும் அறையோர், ஆகம்னா உடம்பு, உடல் பற்று விட்டவர் என்று பொருள். அதில் குறிப்புரை அழகாக கொடுத்திருக்காங்க. வினையால் வந்த உடம்பை விட்டு முத்தி பெறும் அந்தணர். காடு நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிர்புன் சடைதாழ வீடுமாக மறையோர் நறையூரில் நீடும் சித்திச்சரமே நினை நெஞ்சே. ஒவ்வொன்றா எழுதலாம். இறைவன் பலியேற்றல்.
மந்திரம் ஒன்றில் பலியேற்றல் சொன்ன சொன்னாரு. அங்கு ஊர்கள் தோறும் பலியேற்கிறாருன்னு சொன்னார். ஆனால் இங்கு முனிவர்கள் குடில்கள்லையும் இல்லறத்தார் வீடுகள்லையும் பலியேற்கிறாருங்கிறார். அதாவது பற்றுடையவர் பற்று விட்டவர் எல்லாருடைய பலியையும் ஏற்கிறார்னு அர்த்தம். அறக்கடமை முடித்தவர் அறக்கடமை முடிக்காதவர் எல்லா பற்று எல்லாருடைய பலியையும் ஏற்கிறார். இல்லறத்தார் இட்ட பலியை விட முனிவர்கள் இட்ட பலி குறைவா இருக்கும். ஏன்னா அவங்க முனிவர்கள் ஆகியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு குறைவா இருக்கும்.
அவங்களுக்கு குறைவு தாங்க.
அப்படி புரிஞ்சுக்கிடணும். வாசனையா இருக்கும். பலிங்கிறது நமக்கு மலம் தானே, உயிர்களிடத்தில் இருக்கிற குறைகள் தானே, அதை தானே ஏற்கிறார் என்று அதை அதை புரிந்து கொள்ளணும். சென்ற மந்திரத்தில் கங்கை பாய்ந்தாலும் சம சடை நிமிர்ந்திருக்குன்னாரு. இங்கு கங்கை பாய்கிறது, சடை தாழ்ந்திருக்குங்கிறாரு. நீருலாவு நிமிர்வுன் சடை அண்ணல் அப்படின்னாரு அங்க. இங்க வந்து ஓடு கங்கை ஒளிர்வுன் சடை தாழங்கிறார். ஒரே ஒரு அடைமொழி தான் இதை வேறுபடுத்துது. அந்த ஒளிங்கிற வார்த்தை தான் வேறுபடுத்துது. அங்க வந்து ஆற்றல் குறிப்பு, இங்கு சடை ஞான குறிப்பு. அந்த ஒளிங்கிற வார்த்தை தான் ரெண்டையுமே பிரிக்குது. சொன்ன செய்தியே திரும்ப திரும்ப தேவையில்லாமல் சொல்லவே மாட்டாங்க. சொன்னால் நம்ம அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லணும் சொல்லணும். இதில் ஒளி என்பதுக்கு ஒளியை வந்து நம்ம ஞானமாக பார்க்கணும். ஏன் அப்படி பார்க்கிறோம்னா, அடுத்த வரியிலேயே என்ன வந்துடுது? வீடு வேறு வந்துடுது. அடுத்த வரியிலே என்ன வருகிறது? வீடு வேறு வருகிறது. இந்த பதியத்தில் ஞானம் சார்ந்த செய்தி வரப்போகுதுன்னு எனக்கு தெரிய, இப்போ நீங்கள் இப்போ இங்கே வந்து தான் நான் திறந்தே படிக்கிறேன். ஆனால் நம்ம முதல் மந்திரத்தில் எடுத்ததெல்லாம் வந்துட்டு பாருங்க, எல்லாமே வந்துட்டு. அதுதான் நம்ம அது கூட ஓடணும். ஆனால் நீங்கள் அதை அப்படியே எடுத்து பேசணும். ஆமாம், அதாவது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்ல, டாக்டருக்கு ஒரு டாக்டர்கிட்ட ஒரு நோய்க்காக போகிறோம், உறுதியாக அதே மாத்திரை மருந்தை இன்னொரு டாக்டர் தரமாட்டார். ஆனால் நோய் சுகமாகும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாக.
நாம் என்ன தப்பு பண்ணிடக்கூடாதுன்னா, இதில் அந்த மருந்து சேரலாம், இதில் இந்த மருந்து சேரலாம்னு சேர்க்கக்கூடாது. அது நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சொன்னதை ஆணித்தரமாக கொண்டு நிறுவி அந்த பாணியில் நிற்கணும். ரொம்ப நாள் நிற்கணும், அந்த பாணியிலே நிற்கணும்.
நீங்கள் வந்து ஒரு கருத்தை யோசித்து அதுக்குள்ளே இணைக்கக்கூடாது. அது நீங்கள் தனியாக யோசித்து தனியாக இணைக்கணும். இதுக்குள்ளே கொண்டு என்ன செய்வோம்? உங்கள் அம்மா குழம்பு வச்ச பிறகு அதுக்குள்ளே கொண்டு போய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கக்கூடாது. குழம்பு வைக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? தனியாக வைக்கணும். இந்த ஃபார்முலாவை, இந்த பாணியை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி பழகும்போது உங்களுக்குள்ள இருந்து ஒரு ஃபார்முலா வரும். அதை நீங்கள் இப்போவே எடுக்கக்கூடாது. இப்போ நான் வந்து முதல்ல இப்படி சொல்லி தரல, என்ன சொல்கிறீங்க, நான் யாரோ ஒருத்தருடைய ஃபார்முலாவில் தான் நான் நின்றுட்டு இருந்தேன். காலப்போக்கில் என்ன செய்தோம், நமக்குன்னு ஒரு ஃபார்முலாவை நம்ம எடுத்து பேச ஆரம்பித்தோம். அப்படி பண்ணணும். இதுக்குள்ளே தோணும், அதுக்குள்ள இணைக்கக்கூடாது. நான் தான் சிம்பிளாக சொன்னேன், உங்கள் அம்மா வச்ச சாம்பாரில் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அது தேவையில்லாத வேலை. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதா தனியாக ஊற்றணும். ஆமாம், தனியாக சாம்பார் வச்சு ஊற்றணும். எங்கள் கிராமங்களில் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுப்பாங்க, அதுக்காக தேங்காய் எண்ணெய் சொல்கிறேன். தேங்காய் எண்ணெயில் வந்து வாசம் அதிகமாக வரும். எவ்வளவு சுவை இல்லாத உணவையும் சுவை ஆக்கிறேன் எது? தேங்காய் எண்ணெய். ஆமாம், கேரளா சமையலில் எதுதான் மெயின்? தேங்காய் எண்ணெய் தான் மெயின்.
இது நிறைய ஆகிட்டு சுவை சுத்தமாகவே நிறைய ஊற்றிட்டோம்னா சுவை சுத்தமாகவே இருக்காது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், பக்குவமாக கரெக்டாக ஊற்றணும், ஊற்ற தெரிஞ்சு ஊற்றணும்.
அந்த ஒரு பக்குவம்
இங்கே நமக்கு முதல்ல இருந்த ஐயர் சா தாளிக்கிறதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பார், பழைய ஐயர். ம், நீங்கள் அப்படி உங்கள் கருத்தை சேர்க்கறது பெருசு இல்லை, கேட்குறாங்க என்கிட்ட எல்லாரும். அப்படி சேர்த்தீங்கன்னா ரெண்டு பாணியிலே நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும், இந்த பாணி உங்கள்கிட்ட வேறு ஊன்றாது. முதல்ல எந்த பாணி வேறு ஊன்றணும்?
இந்த பானை
உங்கள் அம்மா சமையல் உங்கள்கிட்ட வேறு ஊன்றணுங்க. அதுக்கு பிறகு உங்கள் அம்மா சமையலும் உங்கள் சமையலும் சேர்ந்த ஒரு சமையல் வரும். அதில் அதுக்கு பிறகு புரியுதா? சிவார்ப்பணம், குருவே போற்று. புரிஞ்சுட்டா? ம். இதில் என்ன எழுதியிருக்கிறீங்க? ஆ, இதில் அழகா பாருங்க. அதில் சடையை ஒளிங்கிறது ஞானத்துக்கு அடுத்தது.
ஒளி ஒளி
அடுத்த வரியிலேயே வீடு ஆகமறையோர் நரையூரில்.
கடை தாழ சொல்கிறேங்க.
ஆமா, இங்க சடை தாழுது, ஞானத்தை குறிக்கிறதுக்காகத்தான். ஞானம் இறங்கி வரணும்ல, சடை மேல் நோக்கி போய் ஞானம் மேலே போய் என்ன பண்ண போகுது? சடை தாழனாரு. சரிதானுங்களா? இதில் ஆகம் வீடும் மறையோர், வீடும் ஆக மறையோர். மூன்றாவது வரியில தான் உடம்பு பற்றி விட்டு வீடு வேறு என்ற குறிப்பை எடுக்கிறாங்க. அதுல உடம்பின் மேல் உள்ள பற்றை விட்ட அந்தணர்கள்ங்கிற குறிப்பு வெளிப்படையா இல்லை. அந்த ஆகம்ங்கிறத உடம்புன்னு எடுக்கிறாங்க. வீடுமாக மறையோர் அப்படி நேரடியாக சாதாரண பொருள் கூட எடுக்கலாம். மறையோரை யாரா காட்டி இன்னும் அவங்க எந்த ஒரு சாதனமும் பண்ணதா குறிப்பே கிடையாது. எடுத்த உடனே உடம்பு மேல பற்றி விடுற அந்தணருங்கிறது திருமுறையில் அவ்வளோ ஈஸியாக வராது. புரியுதா? சிவார்ப்பணம் குருவே. அந்தணர்கள்னாலே நமக்கு எதா தான் காட்டுவாங்க, கிரியையில தான் காட்டுவாங்க. ஆமா, வீடுமாக, அதாவது வீடு பேர்கள் கிடைப்பதற்காக இந்த மார்க்கத்தில் இவங்க நின்னாங்க என்ற பொருள் தான் வெளிப்படையா நிற்கு.
சரிதானுங்களா? வீடும் ஆக அப்படின்னா வீடு பேறு அடைய. ஆகம் என்பதற்கு உடம்பு என்று பொருள் எடுக்கிறது கொஞ்சம் சரியா இருக்குது, ஆனால் கொஞ்சம் வலிந்து சொல்ற மாதிரி தான் தெரியுது. அது அதை நீங்க எடுத்துக்கலாம். அதுல இருந்தா நம்ம ரெண்டையும் சொல்லணும். சரியா? இப்போ ரெண்டாவது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பதிகத்திலும் இப்படி எடுத்த உடனே என்ன வராது, அவங்க என்ன ஒரு அர்ச்சனை கூட பண்ணலை, என்ன ஒரு அபிஷேகம் ஆராதனை பண்ணினாங்கிற குறிப்பு ஒன்றுமே கிடையாது. எடுத்த உடனே நேரடியாக வந்து எதில் வச்சு அடிக்க மாட்டாங்க, வீடு பேரில் வச்சு அடிக்க மாட்டாங்க. பதிகத்தினுடைய பலன் என்னன்னு பாருங்க. வந்த பத்து பாட பறையும் பாவமே, பாவம் பறையும் தான் பதிக பலனே வச்சிருக்கிறாரு. பதிக பலனே என்னதுதான், பாவம் போங்கிறது தான். ரெண்டாவது மந்திரத்திலேயே வீடு பேரில் அந்தணர்களுக்கு விருப்பங்கிறது வந்து சரியான பொருள் தான், ஆனால் வலிந்து சொல்ற பொருளாக இருக்கும். இதே போதுமானது. என்னது? வீடு பேறு ஆகிறதுக்காக தான் சரியை, வீடு பேறு ஆகிறதுக்காக தான் கிரியை, வீடு பேறு ஆகிறதுக்காக தான் யோகம், வீடு பேறு ஆகிறதுக்காக ஞானம். அப்படி புரிஞ்சுக்கிட்டது தான் சரியா, படிப்படியா இருக்கும். படிநிலைகள் இல்லாம போயிடும் இல்லைன்னா. நீடும் சித்திச்சரமே நினை நெஞ்சே, அந்த தலத்தை நீ நினைப்பாயாக என்று சொன்னார். முதல் மந்திரத்துல அந்த ஸ்தலத்துக்கு நீ போன்னு சொன்னார். அது சரியை கிரியை அந்த வரியில மட்டுமே. ஏற்கனவே சொல்லும்போது நெஞ்சத்தை ஞானத்துக்கு வச்சோம், கம்பேர் பண்ணும்போது வேற பொருள். ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அந்த தலத்துக்கு போன்னு சொன்னது சரியை கிரியை, அந்த தலத்தை நினைங்கிறது நீ யோகம். அந்த தலத்தை நினை என்று சொன்னது என்னது? யோகம். ரெண்டு மந்திரத்தையும் ஒப்பிட்டு சொல்லும்போது வேறு ஒரு பொருள். நினைக்க சொல்றாருல, அந்த தலத்தை நீ நினைப்பாயாக என்பது யோகம். யோகம் என்பது எதன் தொடக்கத்தில் போய் முடியும்? ஞான தொடக்கத்தில் முடியும். ஒரு வகையில் இந்த பதிகம் எதை ஞானத்தை வலிந்து வலுவாக வலிந்தல்ல வலிவாக பேசப்போகிறது. நீடும் சித்திச்சரமே நினை நெஞ்சே என்று சொல்லுவதை நாம பார்க்கிறோம். ஆக இதுல ரெண்டு மந்திரம் நிறைவு பண்ணியிருக்கிறோம். எளிய மந்திரங்கள் தான். அதற்கு பிறகு வர வர நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம்.